இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஒரு அதிசயமான கோவில் எது அப்படின்னா அதுதான் காமாக்கியா கோவில். தமிழகத்தில் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆலயம் எதுன்னா அது காமாக்கியா கோவில் தான். இதில் என்ன அதிசயம் இருக்குது அப்படின்னா, பெண் உறுப்பு இருக்கு இல்லையா, அந்த உறுப்புக்குனே ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்னா அது காமாக்கியா தேவி தான். அப்படிப்பட்ட காமாக்கியா ஆலயத்தை தான் இப்போது நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வெற்றி கொடி. இந்த வெற்றி கொடியை பார்க்குறீங்க. இதில் நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எழுதி வச்சோம்னா அந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இது நம்ம காமாக்கியா கோயிலில் இது ஒரு வழக்கமாக வைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது இதுதான் காமாக்கியா தேவி யோனி பீடம். இந்த இடத்துல நடராஜ பெருமான் இருக்கார். இது காமாக்கியா தேவி. அங்கே சிவபெருமான் இருக்கார். எல்லாத்தையும் தாண்டி யோனி பீடம். இந்த யோனி பீடம் தான் உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது. அஸ்ஸாமில் இருக்குது காமாக்கியா தேவியோடைய ஆலயம். அதுக்கு அடுத்ததாக தமிழகத்தில் இங்கே மட்டும்தான் இருக்குது. பெண் உறுப்பு எப்படி இருக்கும் அந்த மாடலில் இங்கே இருக்கும். இங்கே வந்து வழிபாடு செய்தால் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். இது வந்து ஒரு புதுசான உண்டான ஒரு கடவுள் கிடையாது. ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் மிக முக்கியமான பீடத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தோரு சக்தி பீடாதிபதி தேவி ஸ்ரீ காமாக்கியா தேவி, பெண் உறுப்புக்குனே உண்டான ஒரு அற்புத கடவுள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்க்கிற சக்தி ஸ்ரீ காமாக்கியா தேவிக்கு உண்டு. அதான் யோனி பீடம்னு சொல்லுவாங்க, பெண் உறுப்புக்குன்னு உண்டான அம்சம் கொண்ட தேவி. ஏன் அப்படின்னா நமக்கு பிறப்பு அப்படிங்கிறது முக்கியம். நீ பிறந்த நேரம் சரியில்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம பிறக்கிறோம் அப்படின்னாலுமே அது யோனி வழி பாதைன்னு சொல்கிறது. அதனால்தான் தாயை அம்மாவை நம்ம தெய்வமாக மதிக்கிறது காரணம் நமக்கு பிறவி கொடுக்கறதுனால. அப்பேற்பட்ட ஒரு உடலில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு உடலில் இருக்கக்கூடிய ஒரு மர்ம உறுப்புக்குனே ஒரு கடவுள் ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா அது காமாக்கியா தேவி தான். அதனால தான் அதை தெய்வமாக நம்ம மதிக்கிறோம். தாயை எப்படி தெய்வமாக மதிக்கிறோமோ அதுக்கு காரணமே அந்த பெண் உறுப்புக்கு உண்டான மரியாதை தான். அப்பேற்பட்ட பெண்களை தெய்வமாக மதிக்கக்கூடிய இந்த உலகத்தில் காமாக்கியா தேவி அதுக்கு அதிதேவியாக இருக்கிறா. சிருஷ்டி தேவின்னு சொல்லுவாங்க. இந்த தேவியை இங்கே வந்து வழிபாடு செய்து உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கலாம். எங்கே இருக்குது இந்த கோயில்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பக்கத்தில் இருக்குது. நான் உங்கள் agni rudhran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.